அன்னைக்கு இதே மாதிரி நாங்கள் எல்லாம் போட்டு எடுத்தாச்சுல்ல.
இவங்க மட்டும் போறாங்களா சந்தோஷமா? நாங்களாம் மட்டும்
நாங்க மாட்டிட்டு முழிக்கிறதா?
ஐயா, 4 தலைமுறை வளர்த்துட்டேங்க. தாத்தா காலத்துல 4வது தலைமுறை நான். என் புள்ள பேரன் ரெண்டாவது. ஆனா இதை வந்து இதுக்கு மேல போற விருப்பம் இல்லைங்கய்யா. இந்த சூழ்நிலையில பாருங்க இருக்குங்க.
இப்போ ஒரு 10 25 வீடு இங்கே காலி இருக்குங்க சார். இந்த வீடு வச்சு கவர்மெண்ட் இது பண்ணிட்டோம். எங்கள் டிபார்ட்மெண்ட்டும் பிஎஃப் டிபார்ட்மெண்ட் வந்து மொத்தமாக குவார்ட்டர்ஸ் இருக்குது. அந்த குவார்ட்டர்ஸ் வந்து அந்த ஆளுகள்லாம் மொத்தமாக வச்சுக்கிறோம்.
அதைத்தான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேனே.
கண்ணுங்க. நேற்று சரியாக 11 மணிக்குங்க யானை 13 யானை வந்துருச்சுங்க. வந்துட்டு பக்கத்து ரேஷன் கடைங்க அது ஒன்று, அது பக்கத்தில் காலி வீடுங்க. அதையும் இடித்து இதையும் இடிச்சிட்டு அப்புறம் என்னோடய கேபிள் ஒன்று நடத்திட்டுருக்காங்க. அதில் வந்து எல்லா பொருளும் டேமேஜ் பண்ணி விட்டுருச்சுங்க. அதில் வந்து மதிப்புங்க பைக்கிலேருந்து எல்லாமே டேமேஜ் பண்ணால் 50,000 ரூபா பக்கம் சேதம் அடைஞ்சிச்சுங்க. இதனால் வந்துங்க ரொம்ப இடைஞ்சலுங்க. எந்த பட்டாசு வெடித்தாலும் யானை போகிறது இல்லைங்க. எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லைங்க. இந்த பகுதிக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லைங்க. ஒன்றாவது வனத்துறையும் பாதுகாப்பு இல்லைங்க. டேண்டியில் வந்து எந்த பாதுகாப்பும் இல்லைங்க. மில்வேலி அமைச்சு கொடுத்தா கூட ஒரு சேஃப்டி இருக்குங்க, அதுவும் கூட இல்லைங்க. ஒரு சிக்னல் லைட்டு, யானை வரும்போது ஒரு சிக்னல் லைட்டு இருந்தால் கூட தெரிஞ்சுக்கோங்க, அட்வான்ஸாக தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு கூட வழி இல்லைங்க. இங்கே அவ்வளோ சூழ்நிலை இருக்குங்க. நானும் வந்து வயசு போன அம்மாவை வச்சுட்ருக்கேங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சருங்க. இடிச்சிட்டா எந்த ஒரு பாதுகாப்பும் அந்த பக்கம் இந்த பக்கம் போகிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேங்க இந்த பொதுமக்கள்.